ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆஸ்திக அன்பர்களுக்கு என் நமஸ்காரங்கள். இந்து சமய அறநிலையத்துறையினர் திருப்பணி அப்படிங்கிற பேரில் பல கோவில்களை இடித்தும் தகர்த்தும் அமைப்புகளை மாற்றியும் தொன்மையான சிற்பங்களை சிதைத்தும் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கதவுகளை மாற்றியும் தொலைத்தும் வண்ண வண்ண ஓவியங்களை அழித்தும் வந்தனர் என்பதையும், மாந்திரிகங்களின் அடிப்படையில் செயல்பட்டு வந்ததையும், தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்கள் ஆகம சாஸ்திரத்தை அடிப்படையாக வைத்தே அதன் பூஜா புனஸ்காரங்கள், உற்சவங்கள், புனரமைப்புகள் தொன்று தொட்டு நடத்தி வருகின்றன என்பதையும், இந்த ஆகம சாஸ்திரத்திற்கு எள்ளளவும் மதிப்பு கொடுக்காமல் இந்து சமய அறநிலையத்துறை சில தொல்லியல் வல்லுநர்கள் என்று இவர்களே நியமித்தவர்களுடைய பரிந்துரையை ஒரு காரணமாக வைத்து செயல்பட்டனர் என்பதையும், இந்த துறைக்கு தொன்மையான கோவில்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்கிற ஞானம் கொஞ்சம் கூட இல்லை என்பதையும் புரிந்து கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் இந்த காரணங்களை முகாந்திரமாக வைத்து நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று இந்து சமய அறநிலையத்துறைக்கு எந்த கோவிலிலும் திருப்பணி செய்ய தடை உத்தரவு பிறப்பித்தது என்பதை சென்ற பதிவுகளில் நான் தெளிவுபடுத்தியிருந்தேன். இதோ மூன்றாம் பதிவு. தொன்மையான கட்டிடங்களை பாதுகாப்பது எப்படி என்கிற கையேடு ஒன்று இல்லாததாலேயே இப்படிப்பட்ட தவறுகள் நேர்ந்தன என்று நீதிமன்றத்தை திசை திருப்பிய இந்து சமய அறநிலையத்துறையை மாண்புமிகு தலைமை நீதிபதி ஒரு கையேடு கையேடு தயாரிக்கவும், இதை தயார் செய்யும் பொழுது யுனெஸ்கோ அமைப்பின் நிபுணத்துவத்தையும் ஆகம வல்லுநர்களின் அறிவுரைகளையும் வழக்கில் சம்பந்தப்பட்ட எல்லா மனுதாரர்களுடைய கருத்துக்களையும் கோவில்களில் பாத்தியதையுடைய யார் கருத்து தெரிவித்தாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு கையேடு தயார் செய்ய வேண்டும் என்று ஆணை ஒன்றை பிறப்பித்தார் தலைமை நீதிபதி. நீதிமன்றம் தான் தயார் செய்யும் கையேட்டை எங்கு பார்க்கப் போகின்றது என்று நினைத்து பழைய கோவில்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிற கையேட்டை செய்யா தயார் செய்யாமல் புதிய கோவிலை சில்ப சாஸ்திர முறைப்படி எப்படி கட்ட வேண்டும் என்று ஒன்றை ஏனோ தானோ என்று தயார் செய்தது இந்த துறை. எந்த வல்லுநர்களுடைய ஆலோசனையையோ வழக்கில் சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் கொடுத்த கருத்துக்களையோ துளியும் ஏற்றுக்கொள்ளாமல் தன் போக்கில் ஒரு கையேட்டை தயார் செய்தது இந்து சமய அறநிலையத்துறை. இந்த நாளில் ஒரு நூற்றி ஐம்பத்து ஐம்பது பக்க புஸ்தகத்தையோ அறிக்கையோ யாரிடமாவது கொடுத்தா அதை படிக்கக்கூடிய பொறுமை நம்மள ஒருத்தருக்கும் இல்லை அப்படிங்கிறது இந்த துறை நன்றாக அறிந்து வைத்து கொண்டுள்ளது போலும். நம் நாட்டின் சட்டத்திட்டங்கள், நமக்கு உள்ள உரிமைகள், அரசு பணியில் இருப்பவர்கள் நமக்கு செய்ய வேண்டிய சேவையை சரிவர செய்ய வேண்டிய அவசியம், இப்படி எதை பற்றியும் நாம் துளியும் தெரிந்து கொள்ளாத கொள்ளாததாலேயே நம் நாட்டில் பல முறைகேடுகள் நடக்கின்றன, லஞ்சமும் பெருகி கிடக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரையில் நம்ம கோவில்களில் திருப்பணி அப்படிங்கிற பேரில் பல முறைகேடுகள் நம் கண்மூலையே கண் முன்னாலேயே நடக்கும் போதும் எந்த ஒரு பக்தரும் இதை எதிர்த்து ஒரு குரலோ இது கோவிலுக்கு விளைக்கும் சேதத்தை பற்றிய ஒரு புகார் கடிதமோ எழுதியதும் இல்லை. இனியும் யாரும் ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று தப்பு கணக்கு போட்டு யுனெஸ்கோ அமைப்பு இந்தியாவில் இல்லவே இல்லை என்று நீதிமன்றத்திலேயே, அதுவும் தலைமை நீதிபதியிடமே நீதிபதியிடமே பொய் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யும் அளவுக்கு இந்த துறையின் ஆணவம் அதன் கண்களை மறைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பல கோவில்களை பாழ் பண்ணும் பணிகளில் நீதிமன்ற ஆணைக்கு எதிராக தொடர்ந்து செய்து கொண்டிருந்தது இந்த துறை. நீதிமன்றம் எங்கே இவ்வளவு கோயில்களை நேரில் சென்று பார்க்க போகின்றது அப்படி என்று என்று தப்பு கணக்கு போட்டு அவர்களோட வேலைகளை மும்முரமாக நடத்தி கொண்டு இருந்தார்கள். கோவில்களில் திருப்பணி செய்வதை பற்றி சட்டம் என்ன சொல்றதுன்னு இந்த துறைக்கே தெரியாத போது கோவில் அர்ச்சகர்களுக்கோ பக்தர்களுக்கோ இதை பற்றி எந்த விவரமும் தெரிய போவதில்லை என்கிற பூரண நம்பிக்கையும் நம் போல்வர்கள் மேல் இந்த துறைக்கு இருந்ததே இப்படி பொய் பிரமாண பத்திரத்தை தைரியமாக தாக்கல் செய்ய தூண்டியது போல் இருக்கின்றது. சட்டம் என்ன சொல்கின்றது? அதற்கு முன்னால் ஆகம சாஸ்திரம் என்றால் என்ன? கோவிலில் நடக்கும் பூஜா புனஸ்காரம் உற்சவங்கள் எதை ஆதாரமாக கொண்டு நடக்கின்றன அப்படின்னா இதற்காக ஆகம சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிந்ததாக இருக்கு. ஆகமம் அப்படிங்கிற சாஸ்திரம் கோவில்களில் நடக்கும் பூஜா புனஸ்காரங்களை மட்டுமே சார்ந்தவை என்பது பலரின் பொதுவான கருத்தாகவும் இருக்கு. ஆஸ்திகர்களாக இருந்தாலும் ஆகம சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருப்பதே தெரியாமல் பல பேர் இருப்பதும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். அப்போ ஆகம சாஸ்திரம்னா என்ன? ஆகம சாஸ்திரம் ஒரு கோவிலை கட்ட ஆரம்பிப்பதற்கு முன்னர் அக்கோவிலை எந்த நிலத்தில் கட்டப்பட வேண்டும், எந்த அமைப்பில் கட்டப்பட வேண்டும், அக்கோவிலை கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்படும் மூலமூர்த்தி எந்த அம்சங்கள் உடையவராக இருக்க வேண்டும், என்னென்ன துணை சன்னதிகள் இருக்க வேண்டும், எந்த பொருளை கொண்டு கோவிலை கட்ட வேண்டும், என்னென்ன அலங்காரங்கள் செய்ய வேண்டும், கோவிலை கட்டி முடித்த பின்பு பிராண பிரதிஷ்டை எப்படி செய்ய வேண்டும், அதற்கு பிறகு நித்திய பூஜைகளை எவ்வாறு செய்ய வேண்டும், விசேஷ விசேஷ பூஜைகள் உற்சவங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பல அம்சங்களை கொண்டது என்பது பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லாத நிலையே இன்று உள்ளது. இப்படிப்பட்ட ஆகம சாஸ்திரம் சமய சித்தாந்த அடிப்படையில் வைணவ ஆகமம், சைவ சாக்த ஆகமங்கள் அப்படின்று என்று அந்தந்த சமய சித்தாந்தங்களுக்கு இருக்கு. அதாவது வைணவ வைணவ கோவிலா இருந்தா வைணவ ஆகமத்தின் உட்பிரிவான பாஞ்சராத்திரம் அல்லது வைகானச ஆகமத்தின் அடிப்படையில் உள்ள பல ஆகமங்களில் ஒன்றின் அடிப்படையில் அந்த கோவில் கட்டப்பட்டிருக்கும். அதே போல சைவ கோவிலாக இருந்தால் அது சைவ ஆகமங்கள் ஒன்றுக்குள் ஒரு ஆகமத்தின் அடிப்படையிலேயே கட்டப்பட்டிருக்கும். சாக்த கோவில்களும் அப்படியே தான். முன் காலங்களில் கோவில்கள் பக்தி செய்வதற்காக மட்டும் இல்லாமல் ஒரு சமூகத்தை வழிநடத்தும் ஒரு அமைப்பா அனைவருக்கும் கல்வி கொடுக்கும் கல்விக்கூடமா, கலைகளை வளர்க்கும் பல்கலைக்கழகமா, கலாச்சாரத்தை வளர்க்கும் இருப்பிடமா, பொருளாதாரத்தை நெறிப்படுத்தும் இயக்கங்களா இருந்தன. ஆனால் இன்னைக்கோ எந்த கோவிலையும் கல்விக்கூடம் அப்படின்னு யாரும் பார்ப்பதில்லை. இதுதான் ஆகமம் அப்படின்னு ஒன்று இருப்பதே நம்மில் பலருக்கும் தெரியாமல் போனதற்கு காரணம். தர்மம் என்று என்பதையும் தெரி என்பது தெரியாமல் போனதற்கும் இதுவே காரணம். மேலும் கோவிலுக்கு செல்லும் ஆஸ்திக பெருமக்கள் பெரும்பாலானவர்கள் கர்ப்ப கிரகத்தை மட்டுமே ஒரு புண்ணிய ஸ்தலமாக பார்க்கிறார்கள். ஆனால் ஆகமத்தை பொறுத்த மட்டில் கோவிலின் ஒவ்வொரு அங்கமுமே புண்ணிய ஸ்தலம்தான். கோவிலின் மதில் சுவர், கதவுகள், மண்டபங்கள், விமானங்கள், கோபுரங்கள், குளங்கள், மணல்வெளிகள் இப்படி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு தேவதையை ஆவாகனம் பண்ணின பிறகே கோவிலில் சாநித்தியம் அப்படின்னு சொல்லுகிற புனிதத்தன்மை பெறுகின்றது பெருகுகின்றது. இதெல்லாம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது அப்படின்னு சொல்றது ஆகம சாஸ்திரம். ஏதோ இன்ஜினியரிங் காலேஜில் நாலு வருஷம் படிப்பு படிக்கிறவங்க தான் படித்தவர்கள் அப்படின்னு நினைக்கிற நம்ம நம்மள பலருக்கு ஆகமம் எவ்வளவோ விள எவ்வளவோ விதிகளோடு ஒரு கோவில் அப்படிங்கிற சமூகத்தை இயக் சமூக இயக்கத்தை நடத்துவது எப்படி என்று சொல்லும் படிப்பு அப்படின்னு தெரியாம போனது வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதுவும் சாதாரண படிப்பு இல்லை. கல்லூரி கல்லூரி மாணவர்களை இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதை செய், அதை செய் என்று சொன்னால் எங்கள் சுதந்திரத்தில் தடையிடு தலையிடுகிறீர்கள் என்று கொடி பிடிக்கிற இந்த காலம். அப்படி இருக்கும் இந்த காலத்தில் கடுமையான ஒழுக்கங்களுடனும் அந்த ஒழுக்கத்தினை வாழ்நாள் முழுவதும் பழகும் மனத்தேர்ச்சியும் கிடைக்க பல வருடங்கள் ஆகிய பின்பு ஒரு ஒருவர் ஒரு கோவிலை நடத்தும் அர்ச்சகராக இருக்கின்றார் என்பது தெரியாமல் போனது இன்னும் வருந்தத்தக்கொன்று. இதைவிட வருந்தத்தக்க ஒன்று என்பது என்னவென்றால், அர்ச்சகர்கள் என்ன பெரிய வேலை செய்கிறார்கள், யார் வேணாலும் இதை செய்யலாமே என்று உதாசீனப்படுத்தும் மனமும் பெரு பெருவாரியாக இருப்பதை காணலாம். பக்தர்களுக்கு ஆகம சாஸ்திரம் பற்றிய ஞானம் பெருமளவு இல்லாத இல்லாமல் போனதால் ஆகம சாஸ்திரம் மெது மெதுவாக கோவிலின் பல பகுதிகளில் புறக்கணிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட தோஷங்கள் நடக்கும்போது அவற்றை நிவர்த்தி செய்ய என்ன செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் தெளிவாகத்தான் சொல்லுகின்றன. உதாரணத்திற்கு அறியா அறியாமை, சிரத்தை இல்லாமை போன்ற காரணங்களால் ஏற்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்ய அந்த அந்தந்த தோஷங்களுக்கு ஏற்றாற்போல் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஆகமம் தெள்ள தெளிவாகத்தான் கூறுகின்றது. எப்படின்னு கேட்டால், கோவிலில் ரத்தம் சிந்தினாலோ, வீட்டில் ஜனனம் மரணம் காரணமாக தீட்டு ஏற்பட்டவர்கள் ஒரு குட்டி குறிப்பிட்ட காலத்துக்கு கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது அப்படிப்பட்டவர்கள் கோவிலுக்கு உள்ளே போனாலோ, மாதவிடாய் உள்ள பெண்கள் கோவிலுக்கு சென்றாலோ, கோவில்களில் ஏதாவது சேதம் ஏற்பட்டாலோ, பூஜை புனஸ்காரங்களில் குறைகள் ஏற்பட்டாலோ, கோவிலில் மலமூத்திரங்கள் கழிக்கப்பட்டாலோ, கோவில் உள்ள குழந்தை பிறந்தாலோ மரணம் நிகழ்ந்தாலோ, கோவிலின் உள்ளே நாய், கழுதை, நரி போன்ற விலங்குகள், காக்காய், பிணந்தின்னி கழுகு போன்ற பறவைகள் வந்தாலோ பலவிதமான தோஷங்கள் ஏற்படுகின்றன அப்படின்னு ஆகமம் சொல்கிறது. இப்படிப்பட்ட தோஷங்களுக்காக பிராயச்சித்தமா கோவிலுக்கு கோவில் தோஷத்துக்கு ஏற்றாற் போல சம்பிரோக்ஷணம் செய்ய வேணும் அப்படின்னு ஆகமம் சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கட்டுமான பணி செய்ய வேண்டும் என்று ஆகமம் சொல்வதாக ஆகமம் என்று என்பது என்ன என்று தெரியாத இந்து சமய அறநிலையத்துறை நம் கோயில்களை பலி கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இப்படி எந்த பாதிப்பும் இல்லாத கோவில் கோவிலில் கட்டடங்களை திருப்பணிகள் என்கிற பெயரில் இடிப்பது ஆகமம் ஒத்துக்கொள்ளாத ஒன்று. இதை பெரிய பாவம்னு ஆகமம் சொல்றது. இப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சா நாட்டில் பஞ்சம், வெள்ளம், பசி, பட்னி பெருகும்னு ஆகமம் சொல்றது. இதனால தானோ என்னமோ நெல் களஞ்சியமான தஞ்சாவூர் பகுதியில் மழை குறைஞ்சுட்டே வருது. சென்னை போன்ற நகரங்களில் மழை, புயல், இன்னும் என்ன என்ன கேடுகளோ நடக்கின்றன. சரி, இது இருக்கட்டும். கோவில்கள் கல்விக்கூடங்களா இல்லாததால இந்த அடிப்படை விவரங்கள் நம்மில் பலருக்கு தெரி தெரிவிக்கவே ஆகமத்தின் முக்கியத்தை தெளிவுபடுத்தும் நோக்கத்துடன் இந்த ஆகம கடலிலிருந்து ஓரிரண்டு மேற்கோள்கள் காட்ட வேண்டி இருந்தது. இந்த அடிப்படை விவரங்கள் இந்த வாழ் இந்த வழக்கை புரிந்து கொள்ள தேவையான ஒன்று. ஆணையர் ஏன் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறத ஆவலோடு எதிர்பார்க்குறீங்கன்னு புரிஞ்சிக்க முடிந்தாலும் நாளை வரை பொறுமையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கருத்துக்களை our temples our pride at Gmail dot com, அதாவது O U R T E M P L E S O U R P R I D E at Gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலம் தெரிவியுங்கள். இந்த பதிவுகள் அனைத்தும் W W W dot tiny U R L dot com slash our temples our pride, அதாவது W W W dot T I N Y U R L dot C O M slash O U R T E M P L E S O U R P R I D E என்கிற யூடியூப் சேனலிலும் கேட்கலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாளை சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.